வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தினந்தோறும் ஒரு தேவாரம் என்ற பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்று 17வது பாடலாக இடம்பெறுவது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருக்கச்சி ஏகம்பத்தில் பதிகத்தில் உள்ள இறுதி பாடல். இந்த பாடலில் அவர் இறைவனை புகழ்ந்து இந்த பதிகத்தை படிப்பதால் கிடைக்கக்கூடிய பலனையும் கூறுகின்றார். இது அவருக்கு இடக்கண் கிடைத்த பிறகு நன்றி தெரிவித்து பாடிய பதிகம் என்பதால் கண் கோளாறுகள் இந்த பதிகத்தை படிப்பதால் நீங்கும் என்பது ஆன்றோர் நம்பிக்கை. இந்த பாடலை பார்ப்போமா? பெற்றம் ஏறுகந்து ஏற வல்லானை பெரிய எம்பெருமான் என்று எப்போதும் கற்றவர் பரவப்படுவானை காண கண்ணடியேன் பெற்றது என்று கொற்றவன் கம்பன் கூத்தன் எம்மானை குளிர் பொழில் திருநாவலாரூரன் நற்றமிழ் இவை ஈரைந்தும் வல்லார் நன்னெறி உலகு எய்துவர் தாமே. என்ன சொல்ல வருகிறார்? பெற்றம் ஏறுகந்து ஏறவல்லானை, எருது வாகனத்தில், காளை வாகனத்தில், ரிஷப வாகனத்தில் விரும்பி ஏறக்கூடிய சிவபெருமானை பெரிய எம்பெருமான் என்று எப்போதும் கற்றவர் பரவப்படுவானை, நன்றாக படித்த கற்றவர்களெல்லாம் இவர் எங்களுடைய இறைவன் என்று பெரிய எம்பெருமான் என்று எப்போதும் புகழ்ந்து பாடுவார்கள். அப்படிப்பட்ட சிவபெருமானை கொற்றவன் காணக்கண்ணடியன் பெற்றதென்று எனக்கு கண் கொடுத்தவர் அவர். கொற்றவன் அவர் எல்லாருக்கும் தலைவர். கம்பன் கச்சி ஏகம்பன். கூத்தன் அவர் நாட்டிய கலையிலும் வல்லவர், அதனால்தான் அவர் நடராஜ பெருமான். கூத்தன் எம்மானை குளிர் பொழில் திருநாவலாருடன் நான் யாரு? குளிர்ந்த சோலைகள் உள்ள திருநாவலூரை சேர்ந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளாகிய நான் பாடிய நற்றமிழ் இவை ஈரைந்தும் வல்லார். நற்றமிழால் பாடிய இந்த பதிகத்தை 10 பாடல்களையும், இது 11வது பாடல், 10 பாடல்களையும் யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நல்ல உலகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். நன்னெறி உலகு எய்துவர் தாமே. மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை சொல்லுவோமா? பெற்றம் ஏறுகந்து ஏற வல்லானை பெரிய எம்பெருமான் என்று எப்போதும் கற்றவர் பரவப்படுவானை காண கண்ணடியன் பெற்றது என்று கொற்றவன் கம்பன் கூத்தன் எம்மானை குளிர் பொழில் திருநாவலாரூரன் நற்றமிழ் இவை ஈரைந்தும் வல்லார் நன்னெறி உலகு எய்துவர் தாமே. மீண்டும் ஒரு முறை, இது கண்கோளார்கள் இருக்கிறவர்கள் சொல்லக்கூடிய பதிகம், மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை சொல்லி பார்ப்போம். பெற்றம் ஏறுகந்து ஏற வல்லானை பெரிய எம்பெருமான் என்று எப்போதும் கற்றவர் பரவப்படுவானை காண கண்ணடியன் பெற்றது என்று கொற்றவன் கம்பன் கூத்தன் எம்மானை குளிர் பொழில் திருநாவலாரூரன் நற்றமிழ் இவை ஈரைந்தும் வல்லார் நன்னெறி உலகு எய்துவர் தாமே. இது மனனம் செய்ய ஏற்ற பாடல். மனனம் செய்து படிப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.